வளசரவாக்கம் அருகே குடியிருப்புகளுக்கு புகுந்த மழை நீர். வளசரவாக்கம் அடுத்த சின்னப்போரூர் லட்சுமிபுரம் பகுதியில் நூற்றுக்கும் மேற்பட்ட குடியிருப்புகளை சூழ்ந்த மழை வெள்ளம். வீட்டில் முடங்கிய பொதுமக்கள். குடியிருப்புகளுக்குள் புகுந்ததால் அத்தியாவசிய பொருட்கள் கிடைக்காமல் மக்கள் சிரமம். தேங்கிய மழை நீரில் விஷப்பூச்சிகள், பாம்பு, பூரான், நத்தை இருப்பதாக பகுதி மக்கள் புகார். மாநகராட்சி அதிகாரிகள் தண்ணீரை அகற்ற நடவடிக்கை எடுக்க கோரிக்கை. சென்னையிலிருந்து நமது செய்தியாளர் சரவணன்.
சின்ன போரூர், என் பேர் விஜயாப்பா. சின்ன பிள்ளைங்களை வச்சுன்னு தவிக்கிறோம் நாங்கள். பிள்ளைங்க வெளியே வர முடியல. ஆ நாங்கள் இந்த கக்கூஸ் தண்ணி, ரோட்டு தண்ணிலாம் உள்ளே வருது ஐயா. இதே இந்த முதலமைச்சர் கூட தான் இதுக்கு ஒரு பைப்பு போட்டு எடுக்கக்கூடாதா? ஆ நாங்கள் அவரை தானே ஐயா நம்பி இருக்கிறோம். ஆ தண்ணி நாங்கள் வெளியே காலையிலேருந்து வர முடியல ஐயா. ஒரு டீ கூட குடிக்க முடியல வந்து. ஆ தண்ணி ரோட்டு தண்ணி உள்ளே வருது. அப்புறம் நாங்கள் எப்படி ஐயா இறங்கி வந்து நாங்கள் பிழைக்கிறது? ஆ நாங்கள் எப்படி சாப்பிட்றது? இறங்கி போயிட்டு வாங்காத நாங்கள் எப்படி சாப்பிட்றது? ஆ இந்த தண்ணி வர்றதுக்கு எதனா ஒரு முடிவு எடுக்கணும். அந்த மு க ஸ்டாலின் அவர்கள் ரொம்ப தாழ்மையோட கேட்டுக்கொள்கிறேன் ஐயா. இந்த தண்ணி ரோட்டுக்கு வீட்டுக்கு வீட்டுக்கு பைப் போட்டு எடுக்க சொல்லுங்க ஐயா. தண்ணிக்கு வந்தால் நாங்கள் வெளியே வர முடியாது. அப்போ நாங்கள் சாவலாமா? ஆ இந்த முதலமைச்சருக்கு ம நன்றி நன்றி. அவர் ரொம்ப எங்களுக்கு இது நன்றி செய்யணும். எங்களுக்கு இந்த உதவி செய்யணும். இந்த தண்ணி வராத உள்ளே எங்களுக்கு பாதுகாத்துக்கணும்.
அம்மா, இங்கே எப்போ மழை பெஞ்சாலுமே தண்ணி நிற்குமா?
ஆமாம் ஐயா, எப்பயும் மழை இது ரோடு ஏற்றிட்டாங்க. வீடு பள்ளமாக்கிற இடத்துலாம் எங்களுக்கு தண்ணி பாதிப்பு. குழந்தைங்க வெளியே வர முடியல. எப்படி ஐயா? ஆ சின்ன குழந்தைங்களுக்கு பால் வாங்கி கொடுக்க முடியல. அப்புறம் தண்ணியில் நீந்திங்க நாங்கள் எப்படி போகிறது? ஆ அப்புறம் காய்ச்சல் வருது, ஜுரம் வருது. பெரியவங்களே வெளியே போக முடியல. ஆ யாரும் வந்து பார்க்கல ஐயா.
அதிகாரிங்க யாருன்னா வந்து பார்க்குறாங்களா?
ரெண்டு மழை பெஞ்சிச்சு, யாருமே வந்து இது லட்சுமி நகர் ஏரியாவில் யாரும் வந்து பார்க்கல, எங்களுக்கு உதவி செய்யலை. அப்போ எப்படி ஐயா? ஆ
இப்போ என்னம்மா கோரிக்கை வைக்கிறீங்க நீங்கள்?
கோரிக்கைனா எப்பா இந்த வீட்டுங்கெல்லாம் தண்ணி வரக்கூடாது ஐயா. எங்களுக்கு தண்ணி எடுத்து விட்டாலும் போதும், நாங்கள் போச்சுக்குவோம் ஐயா. கடைக்கு போயிட்டு எதனா குழந்தைங்களுக்கு வாங்கிட்டு வந்து சமைச்சு கொடுப்போம். இந்த தண்ணி மட்டும்தான் எங்களுக்கு பிரச்சனை எப்பா இப்போ. ஆ வெளியே போக முடியல, வேலையும் இல்லை. அப்போ நாங்கள் எப்படி ஐயா இருப்ப? இது இந்த தண்ணியில் வர மிதங்குறோம், வேலைக்கும் போக முடியல. அப்போ எப்படி நாங்கள் கடைக்கு போயிட்டு வாங்கிட்டு வந்து சாப்பிட்றது?